உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து நான்காம் தேதி வாஸ்து நாள், ஜூன் நான்கு வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட தி சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். விருச்சிக ராசி காலபுருஷனின் எட்டாவது ராசியா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாயோட ஆதிக்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, viruchigam அப்படின்னா ஏதோ ஒரு செயல், ஏதோ ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாச்சு அப்படின்னா ரொம்ப அதில் ஒரு தீவிரமான உழைக்கக்கூடியவர்கள், அதீத மன சார்ந்த விஷயத்தில் அதீதமாக அதில் யோசனை செஞ்சு அதை பயங்கரமாக ஒரு தீர்வெடுக்கிறது அப்படிங்கிறதுக்காக பயங்கரமான முயற்சிகள் எடுக்கக்கூடியவங்க நீங்கள். அந்த வகையில் பார்க்கையில் உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, கிரக மாற்றங்கள்லாம் உங்களுக்கு என்ன செய்ய வருது அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் பகவான் தான் ராசி அதிபதி. உங்களுடைய ராசிக்கு அவர் ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்துட்டார், பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் நீசம் பெற்று அமர்ந்திருக்கிறார்.
இருக்கட்டும். இப்போ அது பார்த்தோம்னா ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துலையும் கேது அப்படிங்கிறது பத்தாம் இடத்துலையும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. அடுத்து சனி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம் நல்ல விஷயத்தை கொடுக்குது. அடுத்து ஆறாம் இடத்துல சுக்கிரன், ஏழாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை, எட்டில் குரு, இப்படி இருக்குது நிலைமை. இதுதான் கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புக்கு உங்களுக்கு என்ன நடக்கும், என்னெல்லாம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு பார்க்கையில் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது பல்வேறு விதமான மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தும். கிரக மாற்றம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேதுக்கள் ப்ளஸ் சனி பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது வாழ்க்கையிலே புரட்டி போட்டது மாதிரி சில மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றங்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என்பது அவசியம். ஒரு ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு பார்க்கணும். பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார கிரக நிலைகளில் சாதகம் பாதகம் அப்படின்னு இருக்கக்கூடிய நிலைகளில் எது உங்களுக்கு இப்போ வந்து ஆக்டிவாக செயல்படும் அப்படிங்கிறத பார்த்து பயன்படுத்திக்கலாம். இப்போ அந்த வகையில் பார்க்கையில் இப்போ உங்களுக்கு எந்த விதமான அமைப்பு செயல்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஸ்தான பலம் கிடைக்கல, ஆனால் பார்வை பலன் அப்படிங்கிறது அருமையாக இருக்குது. அவரோட பார்வை பலன் அப்படிங்கிறது எந்தெந்த இடத்துக்கு இருக்குது அப்படின்னா, முதல்ல வெளிநாடு வெளியூர் பயணம் போகிறதுக்கு, வேலைக்காக தொழிலுக்காக போகிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இடமாற்றம் செஞ்சுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்து வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அருமையாக இருக்குது. தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் குருன்னு பார்க்குறார். அப்போ வருமானம் அதிகரிக்கக்கூடிய இடம், வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. வீட்டிற்கு வருமானம் வந்து சேரும், குடும்ப உறுப்பினர்களோட தேவையை நிறைவேறும். குடும்பத்தில் ஒரு மங்கள நிகழ்ச்சி நடத்துருவீங்க, பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் சார்ந்த விஷயங்களை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கும், வரனமையும். குடும்பத்தில் ஒருத்தவரை சேர்த்து கொள்ளும் நிலை உருவாகும். அடுத்து வீடு வண்டி வாகன யோகங்கள் உண்டு. ஆமாம், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்குது. அப்போ இது சார்ந்த விஷயம்லாம் குருவால் உங்களுக்கு பார்வை பலனால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள். சரி, இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னா, சுக்கிரன் உங்களுக்கு யார் அப்படின்னா ஏழு குடையவன் ஆறில் அமர்ந்திருக்கிறார். ஏழு பன்னிரெண்டு குடையவன் ஆறில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆமாம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
அப்படிங்கிறது தான் விஷயம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கொஞ்சம் மருத்துவ செலவு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு ந மேஜர் இம்பேக்டை ஏற்படுத்திக்கிட்டு இருந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தவர் மாறி ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டார். இனி அவரால் உனக்கு உங்களுக்கு தொந்தரவுகள் இல்லை, நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற நிலை உருவாயிடுச்சு. அடுத்து பாருங்க, சூரியன் புதன் இணைவு பெற்று ஏழாம் இடத்துலேருந்து நேர ராசியை பார்க்குறாங்க. சூரியன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு தொழிலதிபதி. தொழிலதிபதியும் லாபாதிபதியும் ஏழாம் இடத்துல இருந்து பார்த்தாங்க அப்படின்னா பணம், பொருள், செல்வாக்கு உங்களை தேடி வரும். ஒன்று பதவி பட்டங்கள் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல அமைப்பு உருவாகிருக்கு. புகழ் கௌரவம் கிடைக்கும். நீங்கள் பார்க்குற வேலைக்கு தொழிலில் அடுத்த கட்ட முன்னேற்றம் ஏற்படும். அதாவது ப்ரமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சொந்தமாக தொழில் செய்கிறவங்க அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. வேலையில் எதிர்பார்த்து பயங்கரமான லாபம் கிடைக்கும். சொந்தமாக தொழில் வச்சுருக்கீங்க, தொழில் சா தொழில் ஸ்தாபனங்கள் நல்ல முன்னேற்றம் தரும். போட்டியாளர்கள்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. உங்களை விட்டு போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது. அரசு காரியங்கள் அனுகூலமாக இருக்கும், சாதகமாக முடியும். ஆமாம், பேப்பர் ஒர்க் ஏதேனும் பெண்டிங் இருக்குது, அரசு காரியங்கள் இருக்குன்னா அந்த காலத்தில் முடிச்சிருங்க. அதே போல் அரசாங்க எக்ஸாம் வேலைக்காக எழுதுகிறவங்க பார்த்தீங்கன்னா ஈஸியாக வெற்றி பெறக்கூடிய சாதகமான சூழ்நிலை உருவாகிருக்கு. அப்போ திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏழாம் இடத்துலேருந்து போட்டியிலேருந்து செயல்படுது. அப்போ திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. களத்திர ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. களத்திரத்துக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலத்தில் அவங்களுக்கு ஒரு தொழில் வேலையை உருவாக்கி கொடுக்கணும்னா இந்த காலத்தில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பத்தாம் இடத்துல ஒரு பாம்பு கிரகம் இருந்தால் தொழில் எப்பேற்பட்ட போட்டியையும் சவால் செஞ்சு வென்றெடுக்கலாம். போட்டி அனைத்தையும் ஜெயிச்சு தொழிலில் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறலாம். அந்தளவுக்கு இருக்கிறதுலே ரொம்ப போல்ட்டான எல்லா கிரகங்களையும் பார்த்தீங்கன்னா வெல்லக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது கேதுக்கு தான் உண்டு. அப்போ கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது தொழில் வளர்ச்சி அருமையாக இருக்கும். தொழிலில் உங்களுக்கு போட்டியே இருக்காது, நீங்கள் தான் அப்படிங்கிறது மாதிரி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் பதவியிலையும் உங்கள் கிட்டத்திலே யாரும் வர முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ கிரக கோச்சார கிரக நிலைகள் அனைத்தும் ரொம்ப சாதகமாக இருக்குது. பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் பிறந்தப்ப எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இவ்வளவு கிரக மாற்றங்கள், இவ்வளவு சாதகமான சூழ்நிலையை நமக்கு உருவாக்கியிருக்கு. ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இப்போ நடக்கின்ற தசாபுத்தி அமைப்புக்கு எது உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சிறப்பாக பயன்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிருக்குது. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கானதாக இருக்குது. அப்போ ஒரு முறை உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதற்கான முயற்சிகள், அது சார்ந்த அனுபவங்களை எடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஜெயிக்கிறது அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. ஆமாம், நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வாக இந்த கிரக பயிற்சி, இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகியிருக்குது. நல்ல சூழ்நிலைகள் உருவாகியிருக்குது. நல்ல மாற்றத்தை தந்திருக்குது. அதனால் இந்த மாற்றங்கள் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையே புரட்டி போட்டது மாதிரி ஒரு நல்ல முன்னேற்றமான பாதை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.